ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மீண்டும் ஒரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆம், இன்றைக்கு நம்ம Spoken English கிளாஸில் வந்து ஒரு முக்கியமான பகுதியை இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்றோம். இன்றைக்கு நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நம்ம பேசுகின்ற வார்த்தையில் மிக முக்கியமான வார்த்தையை பற்றி இன்றைக்கு பேச போகின்றோம். அப்படி என்னடா மிக முக்கியமான வார்த்தையை பற்றி இவர் பேச போகிறார், பார்ப்போம் வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இந்த இதைத்தான், அதைத்தான், இங்கே தான், அங்கே தான், அதனால் தான் இந்த நம்ம சொல்கிறோம் இல்லையா? இப்போ நம்ம இதைத்தான் நான் நான் வாங்கினேன், இதைத்தாண்டா நான் செய்தேன், அடுத்து வந்து அதைத்தாண்டா நான் வாங்கினேன், அதை தாண்டா நான் செய்தேன், அடுத்து இங்கே தாண்டா நான் இருந்தேன், இங்கே தாண்டா நான் செய்தேன், அடுத்து அங்கே தாண்டா நான் இருந்தேன், அங்கே தாண்டா நான் செய்தேன், அடுத்து அதனால் தாண்டா நான் போனேன். ஒரு காரணம் சொல்லுவோம் இல்லையா? ஏதாவது பிரச்சனை ஆகிட்டு ஒரு காரணத்தை காட்டி போகிறேன், அதனால் தான் நான் போனேன், அதனால் தான் அங்கிருந்து நான் போனேன் அப்படி என்று சொல்கிற இல்லையா? அப்போ அவ்வாறான வார்த்தைகளுக்கு வந்து பயன்படுத்துகிற முக்கியமான வார்த்தைகளை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் உங்களோட டிஸ்கஸ் பண்ண போகின்றோம். ஓகே, வாருங்க, இங்கே கொஞ்சம் கவனிச்சுங்க புள்ளிகள். திஸ் அப்படின்னா இது, திஸ் என்னன்னா புள்ளிகள் இது, தட் என்று சொன்னால் அது. நல்லா கவனிச்சுடுங்க. திஸ் என்ற புள்ளிகள் என்னன்னா இது, தட் என்ன அது. நல்லா விஷயம் விளங்கிட்ட புள்ளிகள். ஓகே, முதல்ல கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க. This is what, this is வாட்னா இதைத்தான். This is வாட்னு சொன்ன என்ன புள்ளிகள்? இதைத்தான். That is what, அதைத்தான். நான் மேலே உங்களுக்கு சொல்லிட்டேன், திஸ்ன்னா இது, தட்டுண்டா அது. அப்ப இதைத்தான், இதைத்தான் நான் சொன்னேன், இதைத்தான் நான் கேட்டேன், இதைத்தான் நான் வாங்கினேன். இப்படி நம்ம பேசுகிறோம் இல்லையா அன்றாட நம்மளோட வாழ்க்கையில்? அவ்வாறான சந்தர்ப்பத்தில் இவ்வாறான வார்த்தைகளை நம்ம பயன்படுத்த வேண்டும். அதை சொல்றீங்க பாருங்க. This is what, this is வாட்னு சொன்னா இதைத்தான். That is what, அதைத்தான். This is where, இங்கேதான். வேண்டா ஒரு இடம். என்ன வேண்ட கேள்விக்கு வேண்டா எங்கே, எங்கே என்ற கேள்வி கேட்டோம்னு சொன்னா ஒரு இடத்தை தான் நம்ம இப்படியா கொடுக்க போகிறோம். அப்போ this is where, இங்கே தான். That is where, அங்கே தான். அப்போ சொல்ற this is where, இங்கே தான் நான் இருந்தேன், இங்கே தான் நான் படம் பார்த்தேன், இங்கே தான் நான் விளையாடினேன், இங்கே தான் நான் சாப்பிட்டேன், இங்கே தான் நான் தூங்கினேன். இப்படி நம்ம அன்றாடம் பேசுகிறோம் இல்லையா பிள்ளைகள்? அவ்வாறான வார்த்தைகளுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். That is where, அங்கே தான், அங்கே தான் நான் போனேன், அங்கே தான் நான் விளையாடினேன், அங்கே தான் நான் படித்தேன், அங்கே தான் நான் தூங்கினேன். அதுக்கு சொல்றேன்னு சொல்ற that is where, that is வேர்ன்னு சொன்னா அங்கே தான். அடுத்த பாருங்க பிள்ளைகள், that is why, that is why அப்படின்னு சொன்னா அதனால் தான். இது என்னத்துக்கு பயன்படுத்துகிற பிள்ளைகள்?
ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி நம்ம தப்பிக்கிறதுக்கு, ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி நம்ம ஒரு விஷயத்தை செய்யறதுக்காக பயன்படுத்துறது தான் that is why. இப்போ நம்ம சொல்றதானே, இப்போ கல்யாண வீட்டுக்கு அப்பா சொல்றார் போங்கன்னு சொல்றார். நம்ம என்ன சொல்கிறோம்? கல்யாண வீட்டுக்கு போக இல்லைன்னு சொல்கிறோம். அப்போ என்ன சொல்கிறோம்? அதனால தான் நான் அங்கே போகலை, அதனால தான் நான் அங்கே போகலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா பிள்ளைகள்? அதுக்கு பயன்படுத்துறது தான் சொன்னேன் that is why, அதனால் தான். இப்போ கிளியரா பிள்ளையே? நல்லா கவனிச்சுக்கோங்க. திஸ் என்னன்னா இது, தட் என்ன அது. அப்போ இது இதைத்தான், அது அதைத்தான். அப்போ this is what இதைத்தான். திஸ் வந்து பதில் இது, this is what இதைத்தான், தட் அதுதானே. அப்போ that is what அதைத்தான். This is where இங்கேதான், that is where அங்கேதான், that is why அதனால் தான். விளங்கிட்டா பிள்ளையே? இப்போ உங்களுக்கு தெளிவாக விளங்கிக்கும் அப்படின்னு நான் நினைக்கின்றேன். இப்போ நம்ம ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக நம்ம இன்றைக்கு பார்ப்போம். இந்த வீடியோவை முத முதலாக பார்க்கின்றவர்களாக நீங்கள் இருந்திருந்தால் கட்டாயம் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதால தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேட் ஆகிக்கும். கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்று நான் நாங்கள் நம்புகிறோம். ஆகவே கட்டாயம் நீங்கள் சப்ஸ்கிரைப் கட்டாயம் பண்ணி எங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டை பண்ணுமாறு உங்களை தாழ்மையை கேட்டுக்கொள்கின்றோம். ஓகே, இப்போ நம்ம பார்ப்போம், ஒவ்வொரு விடயத்தை நம்ம பார்ப்போம். ஓகே, கிளியரா பிள்ளைகள்? ஓகே, இப்போ பார்ப்போம், கொஞ்சம் காணிச்சுடுங்க. இப்போ பார்ப்போம், கொஞ்சம் காணிச்சுடுங்க. முதலாவது this is what. This is what என்ன? இதைத்தான். This is what, this is what இதைத்தான். முதல்ல பாருங்க, இதைத்தான் நான் சொன்னேன், இதைத்தான் நான் சொன்னேன். நல்லா கவனிச்சுக்கணும் பிள்ளைகள், இதைத்தான் நான் சொன்னேன். இப்போ பார்ப்போம், இதைத்தான் நான் சொன்னேன் எப்படி வரும்னு பார்ப்போம். இதில் நல்லா கவனிச்சு விடுங்க. முதலாவது நீங்க என்ன கொடுங்க? This is what போட்டீங்களா? அடுத்து பிளஸ் சக, இதில் ஃபார்முலா சொல்றேன். Subject plus verb two. Verb two என்பது என்ன நமக்கு தெரியும்? இறந்த கால வினை சொல். அப்போ இறந்த கால வினை சொல்ல சொல்லுவோம். முதல்ல this is what போறீங்க, அடுத்த சப்ஜெக்ட் போறீங்க, அடுத்து verb two. Subject நான் இந்த முன்னைய வீடியோவில் சொல்லிட்டு சப்ஜெக்ட்னா என்னென்னு சொல்லி உங்களுக்கு சொல்லி தந்துட்டு, அப்போ சப்ஜெக்ட் போட்டு verb two போறீங்க, இறந்த கால வினை சொல்ல போறீங்க. இதைத்தான் நான் சொன்னேன். சொன்னேன்னு என்ன சொல்ற? சொன்னேன் என்றதுக்கு என்ன சொல்ற? செட். என்ன சொல்ற? செட். அப்ப பாருங்க, this is what I said. This is what I said. இதைத்தான் நான் சொன்னேன். இதைத்தானடா உனக்கு வலிக்கு வலிக்கு நான் சொன்னேன் அப்படின்னு நம்ம பேசுகிற லெவலில் அதை சொல்றேன். This is what, this is what I said. இதைத்தான் நான் சொன்னேன். This is what I asked. This is what I asked. இதைத்தான் நான் கேட்டேன். This is what I asked. இதைத்தான் நான் கேட்டேன் நம்ம சொல்றது. This is what I bought.
இதைத்தான் நான் வாங்கினேன். இதைத்தான் நான் வாங்கினேன். இப்போ உங்களுக்கு தெளிவாக விளங்கிக்கும் அப்படின்னு நான் நினைக்கின்றேன். இப்போ அடுத்த விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். நல்லா கவனிச்சுக்கணும் உங்களுக்கு. இப்போ என்ன, this is மட்டும்தான் நான் அழிக்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. அடுத்த நான் போடுறேன் that is. இப்போ அடுத்த தலை பாருங்க, that is அதே ஃபார்முலா தான். That is போறீங்க, that is what போறீங்க, சப்ஜெக்ட் அடுத்த verb two போறீங்க. கிளியர் அப்படி? That is வாட்னு சொன்ன அதைத்தான். இப்போ நான் சொல்ல பாருங்க, அதைத்தான் நான் சொன்னேன். எப்படி சொல்லுவேன்? அதைத்தான் நான் சொன்னேன். That is what என்ன? That is what I said. That is what I said. அதைத்தான் நான் சொன்னேன். That is what I said. அதைத்தான் நான் சொன்னேன். அதைத்தான் நான் கேட்டேன். எப்படி சொல்லுவோம்? அதைத்தான் நான் கேட்டேன். அப்ப எப்படி சொல்லுவோம்? That is what, that is what I asked. I asked. அதைத்தான் நான் கேட்டேன். அதைத்தான் நான் கேட்டேன். அதைத்தான் நான் வாங்கினேன். எப்படி சொல்லலாம்? அதே தான் பாருங்கள், இதே அப்படியே மாத்தி சொல்றோம். அங்க this is போறீங்க, இங்க that is போறீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். That is what, that is what I bought. Bought என்பது பைர பாஸ்ட், பைர பாஸ்ட் தான் போட். அப்ப that is what I bought, அதைத்தான் நான் வாங்கினேன். கிளியரா பிள்ளைகள்? இப்போ உங்களுக்கு தெளிவா இந்த this is வாட்டும் that is வாட்டும் உங்களுக்கு கிளியரா விளங்கிக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகின்றோம். அடுத்தது பார்ப்போமா? ஓகே, நான் இப்போ அழிக்கிறேன் பிள்ளைகள். ஓகே, அடுத்தது பார்ப்போம் சார். அடுத்தது பார்ப்போம். இப்போ கொஞ்சம் கவனிச்சு கொடுங்க. அடுத்து this is where, இங்கே தான். This is where, இங்கே தான். நல்லா கவனிச்சுக்கோங்க. This is where, இங்க வட்டி இருக்கிற இடத்துல where போறீங்க, அவ்வளவுதான். This is whereண்டா இங்கே தான். அப்ப this is where போறீங்க, பிளஸ் சப்ஜெக்ட் போறீங்க, அடுத்து verb two நீங்க போறீங்க. கிளியரா? அதே ஃபார்முலா தான், வேற எந்த மாற்றமும் நீங்க செய்யல. This is where, இங்கே தான். இங்கே தான் நான் சாப்பிட்டேன். எப்படி சொல்ற? நான் ஆரம்பத்தில் சொல்றேன். ஈற்ற பாஸ்ட் என்ன புள்ளியல்? ஏட். என்ன என்ன அது ட்ரிங்கிற பாஸ்ட் என்ன? ட்ரிங்க் என்னன்னா குடிக்கிற. ட்ரிங்க் என்ன செய்யற? குடிக்கிற. அதுல பாஸ்ட் என்ன? ட்ரங்க். சரியா? ஈற்ற பாஸ்ட் ஏட். ஒன்றை வச்சு நம்ம பார்ப்போமா? இங்கே தான் நான் சாப்பிட்டேன். எப்படி எழுதலாம்? This is where, this is where I ate. This is where I ate. இங்கே தான் நான் சாப்பிட்டேன். இங்கே தான் நான் தூங்கினேன். எப்படி சொல்லலாம்? ஸ்லீப்ல பாஸ்ட் என்ன? ஸ்லீப்ல பாஸ்ட் ஸ்லெப்ட்.
Slept. பாப்போம். இங்கே தான் நான் தூங்கினேன். எப்படி சொல்லுவோம்? This is where this is where I slept. This is where I slept. இங்கே தான் நான் தூங்கினேன். இங்கே தான் நான் படித்தேன். எப்படி சொல்லலாம்? இங்கே தான் நான் படித்தேன். என்ன சொல்ற? This is where I studied. I studied. This is where I studied. இங்கே தான் நான் படித்தேன். விளங்குதா பிள்ளைகள்? உங்களுக்கு தெளிவாக விளங்கிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே, அடுத்ததை பார்ப்போமா? ஓகே, அடுத்து என்ன பார்த்தோம்? இந்த பாருங்க, this is where, இங்கே தான். அப்ப திஸ் பல தட்டை போடுங்கடா. திஸ் பல தட்டை போடுங்க. That is where. That is where என்ன அர்த்தம்? நான் சொல்லி தந்தேன். That is where அங்கே தான். This is where இங்கே தான். That is where அங்கே தான். அதில் எப்படி போடுவோம்? சப்ஜெக்டை போடுவோம், வெர்ப் டூ போடுவோம். அங்கே தான் நான் சாப்பிட்டேன். எப்படி சொல்வேன்? That is where I ate. That is where I ate. அங்கே தான் நான் தூங்கினேன். எப்படி சொல்லுவீர்கள்? That is where that is where I slept. அங்கே தான் நான் தூங்கினேன். That is where I slept. கிளியரா பிள்ளையே? கடைசியில் ஒன்றே ஒன்றைக்கு பாருங்க. That is why, அதனால் தான். அதனால் தான். நல்லா கவனிச்சுக்கணுங்க. அதே ஃபார்முலா பிள்ளைகள், வேற எந்த ஃபார்முலாவிலையும் மாற்றம் இல்லை. அதே பாருங்க பாருங்க. That is why. That is why, அதனால் தான். அது எப்படி பாருங்க? Plus subject plus verb two. நல்லா கவனிச்சுக்கோங்க. அதே ஃபார்முலா நல்லா கவனிச்சுக்கோங்க. That is why, அதனால் தான். அந்த சப்ஜெக்ட் வெர்ப் டூ போடுங்க. That is why, அதனால் தான். இப்போ நான் ஒரு சென்டென்ஸ்ல பாருங்க. That is why. That is why I went. என்ன? கோட பாஸ்ட்னா went. அப்ப that is why I went. அதனால் தான் நான் போனேன். அதனால் தான் நான் போனேன். அதனால் தான் நான் ஓடினேன். எப்படி சொல்லுவோம்? That is why. That is why I run the past என்ன? Ran. That is why I ran. அதனால் தான் நான் ஓடினேன். அதனால் தான் நான் படித்தேன். எப்படி சொல்லுவோம்? That is why I studied.
That is why I studied. அதனால் தான் நான் படித்தேன். ஆகவே மாணவ மாணவிகளே, இந்த பாடம் உங்களுக்கு தெளிவாக விளங்கிக்கும் என்று நான் நம்புகின்றேன். இதில் ஏதாவது தெளிவில்லைன்னு சொன்னால் கட்டாயம் கீழே இருக்கிற கொமாண்ட் பாக்ஸில் கட்டாயம் வந்து கொமாண்டை பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க, இதில் எந்த மாற்றமும் செய்யல பிள்ளைய நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. This is வாட்னு சொன்னால் இதனால் தான், திஸ் இது, இதனால் தான். That is what என்றால் அதனால் தான். நல்லா கவனிச்சுக்கோங்க. This is where, இங்கே தான். அதே திசை தூக்கிட்டு தட்டப்படா that is where, அங்கே தான். அடுத்து தட் அடுத்து வந்து பார்த்தோம் that is why, அதனால் தான். அதுதானே தட் என்பது, அதுக்கு அடுத்து அதுதான், அதுதானே. அப்போ that is why, அதனால் தான். இதோட நீங்கள் என்ன போடுவீங்க? சப்ஜெக்டை போடுவீங்க, வெர்ப் டூவை போடுவீங்க. பிள்ளைங்கடா பிள்ளைகள். ஆகவே எனது அன்புக்குரிய மாணவ மாணவிகள் மற்றும் எனது அன்பான உறவுகளுக்கு நான் வேண்டிக் கொள்வது என்னன்னு சொன்னால், இந்த வீடியோ முத முதல்ல நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிக்கொள்ளுங்க. அதே வீடியோ பார்க்குற அனைவரும் கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கட்டாயம் உங்களை மோட்டிவேட் பண்ணி கட்டாயம் எங்களை ஊக்குவிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே இந்த வீடியோ உங்களுக்கு விளங்கிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆகவே உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் உங்கள் ஆசான் முர்ஷாத். மற்றொரு வீடியோவில் மற்றொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்கிறேன். பாய்.